ஜி ரொம்ப அழகாக சொன்னார். இனி இந்தியாவில் ஆங்கிலம் பேசுகிறத அறவே விட்டு இந்திய மொழியை பேசுகிற நிலைமைக்கு நம்ம வருவோம். மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. அப்படி ஒரு வரலாற்று வாய்ப்பு இந்தியாவுக்கு இருந்துச்சுங்க. இந்தியா தான் அதை கைவிட்டுருச்சு. ஏன் கைவிட்டுச்சு தெரியுமா திரு அமித்ஷா அவர்களே? ஒன்றும் இல்லைங்க, ஆங்கிலத்தை விட சிறப்பு வாய்ந்த மொழி ஒன்று இந்தியாவில் இருக்குது, இப்போவும் அது இருந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் அந்த பாஷையை நீச பாஷைன்னு சொன்னதுனால தான் ஆங்கிலம் உள்ள வந்துச்சுன்னு கூட வச்சுக்கோங்க. வெறும் பாஷையை மட்டும் நீச பாஷைன்னு சொன்னா அது எப்படி நீச பாஷை ஆயிடும்? அதை பேசுறவனையெல்லாம் ஏதாவது ஒரு சூத்திரத்தை போட்டு சூத்திரனாக்கிட்டோன்னா அவன் எப்படி பேசுவான்? வெறும் சூத்திரன் மட்டும் ஆக்கினா பத்தாதா? அதுக்குள்ள சில சூத்திரங்களை எல்லாம் போட்டு அந்த மொழியவே நாலா அஞ்சா பிரிச்சிடணும். சும்மா பிரிச்சு வச்சா போதுமா? அதுக்குள்ள சில சூத்திரங்களை எல்லாம் போட்டு அவங்களுக்குள்ளேயே அடிச்சுக்குவோம்.